திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இன்னாசெய்யாமை. இன்னா செய்யாமைனா யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கிறது. முன்னூற்றி பதினொன்று. சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் அப்படிங்கிறார். சிறப்பு ஈனும் நல்ல சிறப்பு தரக்கூடியது, செல்வம் பெறினும் அதனால நமக்கு காசு கிடைச்சாலும், பிறர்க்கின்னா அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பம் செய்யாமை செய்யாமல் இருக்கிறது மாசற்றார் கோள். குற்றமே மாசற்றால குற்றமே இல்லாதவங்களுடைய கொள்கையாக இருக்கும். இல்லை என்ன சொல்ல வர்றார் பாருங்க, நீ இந்த ஒரு ஒருத்தங்களுக்கு தீமை செஞ்சால் உனக்கு பெரிய சிறப்பு கிடைக்கிது. அவங்க எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படுறத சிலர் சிறப்புன்னு தான் எடுத்துக்கிறாங்க. செல்வம் பெறினும் இந்த காசு கொடுத்தா சில தீமையை செய்யன்னு சொல்கிறாங்க இல்லையா, அடியாட்கள் கூலி ஆட்கள். இந்த மாதிரி காசு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் பிறருக்கு இன்னும் அடுத்தவங்களுக்கு துன்மையே செய்ய மாட்டாங்களாம். தீமையே துன்பத்தையும் செய்ய மாட்டாங்க, தீமையே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க தான் குற்றம் இல்லாதவங்களுடைய கொள்கையாக இருக்கும். அப்போ அந்த கொள்கை யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த குற்றமுமே இல்லைன்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி பன்னிரெண்டு. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள். திருப்பி இன்னொரு ஒரு சுபாவம் சொல்கிறார். அதாவது குற்றம் இல்லாதவங்களுடைய கொள்கை என்னவா இருக்கும்னா, கருத்தின்னா செய்தவன், இவனுக்கு துன்பம் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு வராங்க, அதை பிளான் பண்ணி செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்கிறவங்களா இருந்தாலும் மறுத்தின்னா அவங்களுக்கு மறந்து போய் கூட ஒரு கெடுதலை செய்யாமல் இருக்கிறது தான் இந்த குற்றம் இல்லாதவனுடைய கொள்கையாக இருக்கும் அப்படிங்கிற. குறள் எண் முன்னூற்றி பதிமூணு. செய்யாமல் செற்றாருக்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். செய்யாமல் செற்றாருக்கு நம்ம அவனுக்கு எந்த கெடுத கெடுதலும் செஞ்சதே இல்லை, ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு ஆள் நமக்கு ஒரு தீங்கு செஞ்சிட்டான். அந்த தீங்குக்காக நாம் திருப்பி அவனுக்கு தீங்கு செஞ்சோம்னா உய்யா தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய துன்பத்தை தரும் அப்படிங்கிற. அதாவது இந்த மூணு குறளும் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவன் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து உனக்கு தீங்கு செஞ்சாலும் நீ திருப்பி செய்யணுங்கிற அவசியம் இல்லை, செய்யாமல் இருன்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி பதினாலு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை நமக்கு ஒரு தீங்கு செஞ்சவரை ஒருத்தல் தண்டிக்கணும்னு நினச்சின்னா அவர் நாண அவருக்கு வந்து வெக்கம் வர்ற மாதிரி ஒரு நல்ல செயலை அவனுக்கு செஞ்சிடு அப்படிங்கிறார். செம்ம சைக்காலஜி இதுதாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை எடுத்துக்கோ. ஒரு டிஃபன் பாக்ஸை நான் இங்கே ஆசையாக கொடுத்து அனுப்புகிறீங்க. அந்த கிளாஸில் ஏதோ ஒரு கொஞ்சம் நல்ல ரவுடி பையனே சொல்லுங்களேன், அந்த பையன் எப்போ பாரு உங்கள் பிள்ளையோட பாக்ஸ்லேருந்து எடுத்து தின்னுடுறான், பையனுக்கு இல்லாமல் போகுதுன்னா நாம் திருப்பி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு பகரம் இன்னும் ரெண்டு பாக்ஸு அந்த பையனுக்கு போனோன்னே, பையனோ பொண்ணோ அவங்களுக்கு போனதுமா இந்தா தம்பி எடுத்துக்குருன்னு கொடுத்தீங்கன்னா நாலாவட்டத்தில் கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு ஒரு வெட்கம் வரும். இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது உறுத்தலாக இருக்கும். எப்போவுமே நமக்கு வந்து தண்டிக்கணும்னா அது மேற்கொண்டு நடக்காமல் இருக்கணுமே தவிர நம்மளுடைய கோபத்துக்கு ஒரு தண்டனையாக அது அமையக்கூடாது. ஒருத்தங்க தீங்கு செஞ்சாங்க, இப்போ மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்தினா மருமகள் திருப்பி அடுத்து தனக்கு வந்த மாமியாரோ தனக்கு வந்த மருமகளை கொடுமைப்படுத்தினான்னா அப்போ எங்கே தான் அந்த சக்கரம் நிற்கும்? நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? அதுக்கு பகரம் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி ஆளுங்களை தண்டிக்கணும்னு விரும்புனீங்கன்னா அவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி, அதாவது நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு உணர்ற மாதிரி தண்டிக்கிறது தான் நல்லது செய்யும் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு உங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு ஒருத்தர் இருக்கார். அவர் எப்போ பாரு நம்மளை வந்து புறங்குறிட்டே இருக்கார், கோல் மூட்டிகிட்டே இருக்கார், நம்மளுடைய தப்பெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட போய் நம்ம சண்டை போட்டோ இல்லை நீ அந்த மாதிரி ஏன் சொன்னேன்னு கேட்டோ ஏதாவது நடக்க போகுதா? நடக்காது. ஆனால் அதுக்கு பகரம் அந்த ஆளுக்கே தெரியாத அந்த ஆளுடைய நல்ல குணம் ஏதாவது இருந்தால் அதை நம்ம நாலு பேருக்கு பரப்பணும்னு வச்சுங்களேன். சே இந்த மாதிரி ஒரு நல்லவனை போயாயா நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வெட்கம் வந்துடும். அப்போ கண்டிப்பாக அவன் மாறுவான். ஒன்று மட்டும் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு தீமை வருதுன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது நம்ம செஞ்ச ஏதோ ஒரு கர்மாவோட பலனாக தான் அந்த எது எதிர்த்தாப்படி இருக்கிற ஆள் நமக்கு தீமை செய்கிறான். அப்படி இருக்கிறம்போது எய்துவன் இருக்க அம்பை நோவதேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்மளுடைய கர்மா மூட்டையிலிருந்து வர்ற அம்பு அவன் அவ்வளோதான். He is acting on behalf of our sins. நம்ம பாவத்துடைய கர்மா அவன் வழியாக வருது. அப்படி இருக்கும்போது அவனை நம்ம கோவிச்சுட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவனை திருத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாகும்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி பதினைந்து. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதன் நோய் தன் நோய் போல் போற்றா கடை. அறிவுனால் அறி அறிவுனால ஏதாவது ஆகுமா? பிறிதன் நோய், அடுத்தவனுடைய கஷ்டம், நோய்ங்கிறது எங்கள் கஷ்டம், ஒரு மன முடியாதன்மை, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த நோயை தன் நோய் போல அவனால் க பார்க்க முடியலன்னா என்ன பிரயோஜனம்னு கேட்குறார். அடுத்தவனுடைய துக்கத்தை நம்மளோட துக்கம் மாதிரி பார்க்க முடியலன்னா நமக்கு அறிவுன்னு ஒன்று இருந்து ஏதாவது பிரயோஜனம் உண்டான்னு கேள்வி கேட்குறார். குறள் எண் முன்னூற்றி பதினாறுல இது இன்னும் தெளிவாக கேட்குறார். இன்னா எனைத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன் கண் செயல். இன்னா எனைத்தான், இதெல்லாம் தான் நமக்கு தீமை, இதெல்லாம் தான் கெட்டதுன்னு உணர்ந்தவன், அதாவது தெரிஞ்சவங்க கூட இல்லை, அறிவால் தெரியதில்ல, உணர்தல், நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம் இதெல்லாம் எவ்வளோ துன்பமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணதை துண்ணாமை, துன்ப துன்பப்படக்கூடிய செயல்களை பிறன்கள் ஏன் செய்யணும், அடுத்தவங்களிடத்த ஏன் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நமக்கோ தெரியுது இதனால அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும், இல்லை அவங்களுக்கு ரொம்ப மனசு வலிமை குன்றும், இப்படிலாம் தெரிஞ்சும் ஏன் வந்து நம்ம அந்த செயலை செய்யணும், செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆத்மா எல்லாருக்கும் இறைவன் இருக்கார் இல்லையா? இந்த இனியவை குறளை சொன்னார் இல்லையா, நமக்கு ஒருத்தங்க நல்ல ஸ்வீட்டான வேர்ட்ஸை பேசுகிற போது, சொற்களை சொல்கிற போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது தெரிஞ்சும் ஏன்பா நீ அடுத்தவனுக்கு கடும் சொல்ல கேட்க கொடுக்குற அப்படின்னு கேட்குறாரு இல்லையா? அது மாதிரி தான் இங்கே இதெல்லாம் மனசாட்சியோடு நடக்கிறவங்களுக்கு கேட்கப்படுற கேள்விகள். அடுத்த ஒரு அதிகாரம் வருது, அதில் கடுமையாக இருக்கவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு சொல்லி தருவார் நமக்கு. குறள் எண் முன்னூற்றி பதினேழு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை அப்படிங்கிறார். எனைத்தானும் எப்படி யா எப்படியா இருந்தாலும், எஞ்ஞான்றும் எந்த ஒரு டயத்துலையும் எந்த ஒரு காலத்துலையும் யாருக்கும் யாருக்குமே மனத்தால் கூட இந்த மாதிரி நம்ம இன்னா செய்யாமல் இருக்கிறது தான் தலைச்சிறந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறார். தும்மா தூண்டு கெடுதல் கூட எப்பவுமே யாருக்குமே செய்யாமல் இருங்க, அதுதான் ஒரு தலைச்சிறந்த பண்புன்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி பதினெட்டு. தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் என்கல்லோ மண்ணுயிருக்கு இன்னா செயல். தன்னோட உயிருக்கு இந்த மாதிரி தீங்கு நடந்தா எப்படி இருக்குன்னு உணர்ந்தவன் எதுக்காக மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் ஒரு தீமை செயலை செய்கிறான் அப்படின்னு அவருக்கே ஒரு மிகுந்த கவலை வந்துடுது. நம்ம கேட்போம்ல, ஏன்பா உனக்கு தான் தெரியும்லப்பா இப்படி பண்ணால் இப்படி ஆகும்னு, அப்புறம் ஏன்பா செய்கிற அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அது மாதிரி நம்மக்கிட்ட கேட்குறாரு. உன்னுடைய கையோ காலோ எங்கேயாவது சுவத்தில் மோதினா எவ்வளோ வலி வருது, அப்போ நீ ஏன்பா அடுத்தவன் கையை காலை முறிக்க போகிற, ஏன்டா இப்படி செய்கிறாங்களோ அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். குறள் எண் முன்னூற்றி பத்தொம்போது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறர்க்கின்னா அடுத்தவங்களுக்கு கெடுதலை முற்பகல் ஒரு பகலுடைய ஃப்ரண்ட் ஹாஃபில், அதாவது இப்போ காலையிலன்னு வச்சுக்கோங்க, செஞ்சீங்கன்னா தமக்கின்னா நமக்கு தீமை, பிற்பகல் அந்த நாளுடைய பின்பகுதியில் ஒரு இரவுலேயே துன்பம் தாமாகவே வரும். அப்படின்னா இப்போ காலையில் செஞ்சால் எனக்கு இன்றைக்கி நைட்டே கெடுதல் வந்துருமான்னு இல்லை, அவ்வளோ குயிக்காக அவ்வளோ சீக்கிரம் அது நமக்கு திரும்ப கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலே சாவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நாம் முன்னாடி ஒருத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு பின்னாடி அந்த கெடுதல் வந்தே தீரும் அப்படிங்கிறார். குறள் எண் முன்னூற்றி இருபது. கடைசி குறள் தாங்க எப்போவுமே தீர்ப்பு அடிச்சு விட்டுறாரு. முன்னூற்றி இருபது. நோயெல்லாம் நோய்செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இங்கே நோய்ங்கிறது நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், நிஜமான நோய் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு தீமை எடுத்துக்கலாம். நமக்கு நோயெல்லாம் நோய்செய்தார், யாரெல்லாம் இந்த தீமையோ அந்த இதை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நோய் வாய்ப்படுவாங்க. மேலாம் அதுதான் மேன்மையாக வரும். நோய் செய்யார், யார் தீமையை செய்யாமல் இருக்காங்களோ யாருக்கெல்லாம் நோயின்மை வேண்டுபவர், யாருக்கெல்லாம் நோயின்மை நோய் இல்லாமல் இருக்கணும்னு யாரெல்லாம் வேண்டுறாங்களோ நினைக்கிறாங்களோ அவங்க நோயை அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்றார். What you sow you reap அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வினை வினைத்தவன் வினை அறுப்பாங்கிற மாதிரி நமக்கு நோய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம்னா, நமக்கு ஒரு தீது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம்னா நாம் கண்டிப்பாக யாருக்கும் தீது செய்யக்கூடாது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறார். நமக்கே ஏற்கனவே கிடைச்ச தீமையிலேருந்து நம்ம நோயோ தீமையோ மீண்டு வர்றதுக்கு நம்ம பிரயத்தனப்பட்டுட்டு இருக்கும்போது எதுக்குங்க அடுத்தவங்கள வந்து காயப்படுத்தணும் கொடுமைப்படுத்தணும்னு நம்ம நினைப்பால நினச்சி அதனால் நமக்கு இன்னும் வியாதி வர்றதுக்கும் உண்மையாக செய்கையால் செஞ்சு அந்த பலனியாக இருக்கிறதுக்கு நம்ம உட்காரணுமா? தேவையில்லையே. அதனால் இன்னா செய்யாதல் இருத்தல் நன்று. Thank you. வாழ்க அறம், வளர்க தமிழ்.